பாருங்க, இவங்களோட பாசத்தை பாருங்க. இது கண்ணுக்குட்டி போட்டு இருபத்தெட்டு நாள் தான் ஆகுது. நாம தான் சொல்றோம் இதுக்கு அஞ்சறிவுன்னு சொல்லி. தம்பி வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு அஞ்சே காலுக்கு வீட்டுக்கு வருவான். வீட்டுக்கு வந்துட்டு உடனே டீ சாப்பிட்டுட்டு டியூஷன் போயிட்டு ஏழரை ஏழரை மணிக்கு தான் வருவான். அது ஏழரை மணி வரைக்கும் அவங்க அம்மாட்ட நாலரை மணிக்கு நாங்கள் பால் கறந்துட்டு விடுவோம். நான் அதுலேருந்து விளையாண்டுட்டு இருந்துட்டு கரெக்டாக ஏழே கால் ஏழரை மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுது. அந்த ஃபர்ஸ்ட் கண்ணுக்குட்டி ஈந்தப்ப ஒரு அஞ்சு நாள் மழை பெய்யுது, தூத்த போடுது, கொசு கடிக்குதுன்னு சொல்லிட்டு திண்ணையில கொண்டு வந்து வச்சிருந்தோம். அந்த பழக்க தோஷத்துல கரெக்டா ஏழரை மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருது. ஏழே கால் டு ஏழரை மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துருது. தம்பி வர டைம் கரெக்டா வீட்டுக்கு வந்துருது. வந்த உடனே திண்ணையில படுத்துக்கிட்டு அவங்க கூட பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நாம தாங்க இதுக்கெல்லாம் இன்னும் அஞ்சு அறிவுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு கரெக்டா ஞாபக சக்தி இருக்கு, எல்லாமே இருக்குங்க. பாருங்க ரெண்டும் எப்படிதான் கொஞ்சி குழாவுதுன்னு. அவ்வளோ பாசமா இருக்கு. அவன் கொட்டாந்தரையில படுத்திருக்கிறான், அவன் மேல தலையை வச்சுட்டு அது படு படுத்துட்டு கொஞ்சிக்கிட்டு அவனை பார்த்தோன்னே அது குஷி ஆயிடுது. இவ்வளவுக்கு பிரசவம் பார்த்ததுன்னா என்னகிட்ட வர மாட்டுது. அவனை அவ்வளோ பிடிச்சிருக்கு. அவன் குட்டி பையனா இருக்கிறதுனாலே என்னமோ அவனும் அப்படி வலிக்கிறான். அது கூட அவ்வளோ ஒரு அட்டாச்மெண்டா இருக்கிறாங்க ரெண்டு பேரும். பாருங்க அவங்களோட பாசத்தை பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமா, நான் வீடியோ எடுக்கிறத கூட பார்க்காம அவன் மெய் மறந்து அதை கொஞ்சிட்டு படுத்திருக்கிறான். எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. அப்புறம் சொன்ன, தம்பி என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொன்னா, எடுங்கப்பா நம்ம செல்லம்பா அப்படின்னு சொல்றான். அவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க. பரவாயில்ல, விவசாயத்தை அடுத்த தலைமுறையை கொண்டுட்டு போயிடலாங்க. விவசாயம் விவசாயம் சார்ந்த தொழிலை வந்து கண்டிப்பா அடுத்த தலைமுறை கொண்டு போயிடலாம். எனக்கு இந்த நம்பிக்கை இருக்கு. எவ்வளவு படிச்சாலும் கண்டிப்பா அடுத்த தலைமுறைக்கும் அது போய் சேர்ந்துருங்க.